இப்போ எடப்பாடி பழனிசாமி வாயை திறக்க மாட்டேங்கிறார், எது எதுக்கோ பேசுகிறார் போறாமே.
நெல்லையில தான் சுற்றுப்பயணத்துல இருக்காரு.
அவசியம் இருக்கார். அதுவே வந்து எதிர்க்கட்சி தலைவராக நீ ஒரு தொண்ணூறு பேரை வச்சிருக்கக்கூடியவர்கள் இப்படி ஒரு படுகொலை நடந்து படுகொலையை கூட கண்டிக்க தேவையில்லை, தனிச்சிறப்பு அப்புறமே இருக்கட்டும். அதே மாதிரி சமூக நீதி பேசுறதுன்னு சொல்லக்கூடிய ராமதாஸ் பேசாமல் இருக்கிறது எல்லாவற்றை காட்டிலும் எனக்கு தெரிய வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து நேரடியாக வந்து பங்கெடுத்து சொல்லியிருக்காரு போறாமே. மார்க்சிஸ்ட் கட்சியுடைய செயலாளர் வந்து இப்படி பேசியிருக்காரு. ஆனால் பேச வேண்டிய இன்னும் இடதுசாரி இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக ஆளுகிற திமுக பேசாமல் இருப்பது என்பது மிக கொடுமையானது. நீங்கள் சொல்வது மாதிரி வெறும் வந்து நம்ம பேசுகிற போது, மேடையில் பேசுகிற போது ரொம்ப அழகாக பேசுகிறோம், ஆனால் நடைமுறைக்கு வருகிற போது இல்லை. சொல்லுக்கும் செயலுக்கும் சம்மதத்தோடு இருக்கிறவர்கள் தான் வாழ்க்கையில் ஒழுக்க இருக்குன்னு சொல்கிறாங்க போறாமே. அந்த அடிப்படையில் வந்து நிச்சயமாக சொல்கிறோம், தமிழ்நாட்டில் வந்து ஆளுகிற கட்சியாகட்டும் எதிர்கட்சிகளாகட்டும் இதை உரிய முறையில் வந்து எடுத்துக்க சொல்லுங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் கூட. அதில்.